Hi friends, welcome back to N S Construction. இப்போ நம்ம இருக்க ஏரியா எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை vagaikulam தாங்க இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீட்டோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே சூப்பராக வந்துருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தோம் அப்படின்னா East facing நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. மூன்று சென்ட் plot area, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து buildup area நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மெயின் கேட்டில் தான் இருக்கோம். இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. இந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினாறுக்கு எட்டுன்ற சைஸில் நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. பெரிய போர்ட்டிகோ தான். போருமே பார்த்திங்க அப்படின்னா முந்நூறு அடிக்கு நம்மளுக்கு வந்து போர் போட்டிருக்காங்க. தென் வந்து செப்டிக் டேங்க் பார்த்திங்க அப்படின்னா எட்டு அடி ஆழத்தில் வந்து நம்மளுக்கு செப்டிக் டேங்க் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. தண்ணி தேங்கிறதுக்கான எந்த இதுவுமே நம்மளுக்கு வந்து கிடையாது. இது வந்து மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் இருக்குது. இங்கே சைடில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து காமன் டாய்லெட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கெஸ்ட் யாராச்சும் வந்தால் யூஸ் பண்ணுறதுக்காக வெளியவே நமக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து இருக்குது. டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி போர்ட்டிகோ வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த போர்ட்டிகோலையுமே நம்மளுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க வித் லைட்டிங்ஸோட. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ நம்ம வெளியே பார்த்தாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே போய் இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு two B H K house தாங்க. ஸோ அந்த வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா J S W cement தான் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா டீ குட் தான் மிஷின் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ சைடில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மிரர் மாதிரி வச்சுருப்பாங்க இந்த கம்பியெல்லாம் போட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து வெளியே யாராச்சும் வந்தால் நம்ம வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸில் நமக்கு கட்டியிருக்காங்க. பெரிய ஹால் தான் இதுவுமே. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க் இருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த டைல்ஸ் எல்லாம் அந்த ஃபால் சீலிங் ஒர்க் வந்து அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகுது. அதை பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அதுவும் லைட்டிங்ஸோட பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. டிவி யூனிட்மே நம்மளுக்கு வந்து பெரிய tv unit தான் நம்மளுக்கு இருக்குது. சைடில் நிறையா கபோர்ட்ஸ் இருக்குது. ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்பேஸ் இருக்குது. ஸோ பூஜை ரூம் செட்டப்காக சைட்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிச்சனுக்கு போய் பார்க்கலாம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்துன்ற சைஸில் நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே இந்த ஏரியா இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவில் வந்து நம்ம டைனிங் போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. கிச்சனுமே பெரிய கிச்சன் தான் நமக்கு. கீழே நம்மளுக்கு வந்து நிறைய கேபினட்ஸ் இருக்குது. பேஸ் கேபினட்ஸ் நிறையவே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டோர் பண்ணுறதுக்காக. ஒயிட் வித் ப்ளூ கலரில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க அந்த கபோர்ட் டோர் எல்லாமே. இது பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. மேலேயுமே நம்மளுக்கு வந்து நிறைய கபோர்ட்ஸ் இருக்குது. சைட்லேயுமே நிறையவே கபோர்ட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு பிரச்சனையே கிடையாது. இங்கே எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த பிளேட் வைக்கிறதுக்கு, இந்த டம்ளர்ஸ் வைக்கிறதுக்கு எல்லாமே நிறைய ரேக்ஸ் இருக்குது நமக்கு. இப்போ நம்ம பெட்ரூம் போய் பார்க்கலாம்.
பெட்ரூமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு பெட்ரூம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். இந்த பெட்ரூம் வந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிவியின் பக்கத்துலேயே இருக்குது. இந்த டோருமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கிளாஸியாக சூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருக்காங்களே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது டோருமே. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினாறுக்கு பத்து. இது வந்து பெரிய பெட்ரூம் தான். ஸோ ஃபால் சீலிங் ஒர்க்லேயும் பாருங்களேன், ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த ப்ளூ கலரில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் லைட்டிங்ஸோட பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. டைல்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வெர்டிஃபை டைல்ஸ் தான் நம்மளுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு wardrobe வந்துடும், மேலே கபோர்ட்ஸ் நிறையாவே இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் இருக்குங்க. ஸோ மிரர் மட்டும் நம்மளுக்கு வந்து வைக்கணும். தென் விண்டோவுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பெரிய விண்டோஸ் தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து வென்டிலேஷன் ப்ராப்ளமே இருக்காது. நம்மளுக்கு சுற்றி வந்து நிறையா வீடு இருக்குது. அதேமாதிரி இது டெவலப் ஆகிற ஏரியா தான். தென் நம்மளுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ரெண்டு ரூம்லேயுமே. இந்த பைப் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மீரா குஞ்ச் பைப் தான் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்தியன் டாய்லெட் தான். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பக்கத்தில் தான் நம்மளுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூமே நம்மளுக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து ஒரு நார்மல் சைஸ் பெட்ரூம் தான். இதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றுக்கு எட்டு. இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ஃபால் சீலிங் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த கலர் கலராக வந்து கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்தது ரொம்பவே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இங்கேயுமே நமக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த ரூம் மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இங்கே wardrobe வந்துடும். மேலே கபோர்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் மட்டும் நம்மளுக்கு இருக்காது, மீதி எல்லாமே நமக்கு இருக்குது. இந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வால்க்கு மட்டும் வந்து நம்மளுக்கு க்ரீன் கலர் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அந்த ரூமில் வந்து ப்ளூ கலர் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே நம்மளுக்கு ஒரு குட்டியான ஸ்பேஸ் இருக்குது. ஓடிஎஸ்க்கான ஸ்பேஸ் தான் இது. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளுக்கு ரெண்டு டாய்லெட்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா ஷவர் செட்டப் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இந்த வீடு வந்து பக்காவாக ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஜஸ்ட் மூவிங் ஆனாலே போதும். நமக்கு டிடிசிபி அப்ரூவ், பிளான் அப்ரூவ் எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. இந்த வீட்டோட ரேட் பார்த்திங்கன்னா fifty six lakhs negotiable தான். நம்ம நேரில் பேசிக்கலாம். ஸோ இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.